Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வீட்டு சமையல் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் எக் சேமியா ரெசிபி கொஞ்சம் கூட குழையாமல் உதிரி உதிரியாக இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்கு பிரியாணி மாதிரியே இருக்குது. இதுவும் வந்து எக் சேமியா பிரியாணின்னு கூட சொல்லலாம். இது எப்படி இவ்வளோ சூப்பராக பண்ணுறதுன்னு சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து எக் சேமியா பண்ணுறதுக்கு ஒரு பாக்கெட் சேமியா எடுத்திருக்கேன். எந்த பிராண்ட் வேணாலும் எடுத்துக்கோங்க. இப்போ அதை ஒரு பிளேட்டில் சேர்த்துட்டு அதை வந்து இந்த மாதிரி தண்ணியை வந்து நல்லா தெளிச்சுட்டு இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். தண்ணி ஊற்ற தேவையில்ல, சும்மா தெளிச்சுட்டு நல்லா எல்லா சேமியாவும் படுற வரை தெளிச்சுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ ஒரு இட்லி பாத்திரத்தில் துணியை வந்து சேர்த்துட்டு துணிக்கு மேலே வந்து இப்போ இந்த சேமியா எல்லாத்தையும் வச்சிடலாம். வச்சுட்டு இதை அப்படியே மூடி போட்டு 10 நிமிஷம் வந்து நல்லா வேக வைக்க போகிறோம். இது மாதிரி நம்ம இட்லி பாத்திரத்தில் சேர்த்துட்டு வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் சேமியா செய்யும்போது நமக்கு கொஞ்சம் கூட குழையாமல் உதிரி உதிரியாக கிடைக்கும். டைரெக்டாக செய்யும்போது மேக்ஸிமம் எப்படியும் வந்து நமக்கு வந்து குழைய சான்சஸ் இருக்குது. இப்போ பாருங்கள், நல்லா வந்து வெந்து வந்துட்டு இப்போ அதை இறக்கி வச்சுட்டு இன்னொரு பாத்திரத்தில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு பட்டை 2 கிராம்பு சேர்த்துக்கலாம். இப்போ அரைக்கப் அளவுக்கு வெங்காயத்தை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கிட்டு ஒரு 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் சேர்த்துட்டு ஒரு பச்சை மிளகாவை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு இஞ்சியை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கலாம். சேமியா வந்து எப்போதுமே இஞ்சி சேர்த்து பண்ணும்போது அது ரொம்ப மணமாகவும் சுவையாகவும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துட்டு தக்காளியை வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தக்காளி வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூளும் சேர்த்துட்டு இப்போ வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் மஞ்சள் தூள் சேர்த்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து காரம் நல்லா சாப்பிட்டீங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. நான் இதை குழந்தைங்களுக்கு கொடுக்க போகிறதுனால இப்போ கரம் மசாலா சேர்க்காம செஞ்சுருக்கேன். சேர்த்துட்டு இப்போ வந்து முட்டை வந்து 3 முட்டையை உடச்சி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி வந்து நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுக்கலாம். இப்போ முட்டையும் நல்லா மசாலா கூட நல்லா சேர்ந்து வெந்து வந்துட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க சேமியா வந்து இது கூட சேர்த்துக்கலாம். சேமியா சேர்த்துட்டு உங்களுக்கு ரொம்ப ட்ரையாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா லேசாக இது மேலே வந்து தண்ணி தெளிச்சுக்கோங்க. லேசாக, ரொம்ப ஊற்றக்கூடாது, சும்மா லேசாக தண்ணீர் மட்டும் தெளித்து விட்டுக்கலாம். விட்டுட்டு இப்போ வந்து நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கடைசியாக வந்து கொஞ்சமாக மல்லித்தழை வந்து தூவிக்கலாம். இப்போ மல்லித்தழை தூவிட்டு இதை வந்து இறக்கிட்டோம்னா ரொம்ப ரொம்ப சுவையான எக் சேமியா வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். இதே மாதிரி செஞ்சிங்கன்னா கொஞ்சம் கூட குழையாமல் நல்லா உதிரி உதிரியாக சேமியா சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க friends. Okay friends, thank you, bye.